மக்களே, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் நம்ம படித்த ஸ்கூலை பற்றின வீடியோவை வந்துட்டு ஷேர் பண்ண ராஜ், நம்ம ஸ்கூலை காமி அந்த மாதிரி என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நான் அவங்களுக்காக நான் படித்த ஸ்கூலை வந்துட்டு நான் காமிக்கிறேன். நான் படித்தது வந்துட்டு Saint Joseph's convent higher secondary school, Nagercoil. To 12th வரைக்கும் நான் அங்கே தான் படித்தேன். 1 to 5 வந்துட்டு நான் சுசீந்திரம் ஸ்கூலில் படித்தேன். அப்புறம் பார்த்தீங்க ரொம்பவே சூப்பராக இருக்கும் மக்களே ஸ்கூல் லைஃபு. உங்களுக்கு சொல்ல வேண்டாம், நீங்கள் எல்லாருமே அதெல்லாம் கடந்து வந்தவங்க தான். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட் தனிப்பட்ட முறையில் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன் மக்களே. ஊருக்கு ஒரு சைடில் இருந்தாலும் மக்களே ஸ்கூல் லைஃபும் நல்லா என்ஜாய் பண்ணோம். கேண்டீன் டே எங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் annual day, sports day, extra curricular activities அந்த மாதிரிலாம் நல்லாவே என்ஜாய் பண்ண மக்களே. அதுவும் சென்ட் ஜோசப்ஸ் கான்வென்ட்ல படித்தவங்களுக்கு வந்துட்டு நம்ம சமோசாவை பற்றி தெரியாதவங்களே கிடையாது. 1.25 ரூபான்னு நினைக்கிறேன் அந்த டைமில். வேற லெவல் டேஸ்ட் மக்களே. அதை வாங்குறதுக்கு எப்பா என்ன அடி புடி போட்டு தான் வாங்குறது. ஃபஸ்ட்டு போனவங்களுக்கு ஃபஸ்ட்டாக கிடைக்கும், லாஸ்டெல்லாம் போனோன்னா கிடைக்காது மக்களே. அந்த அளவுக்கு பயங்கர ரஷ்ஷாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, எங்களுக்கு பிக்னிக்கு, டூர் அந்த மாதிரிலாம் கூப்பிட்டு போனாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களே 11th 12th chemistry லேபெல்லாம் அப்பா மறக்கவே முடியாது. சொல்கிறது சால்ட்டு நமக்கு வந்துட்டு கலர் சால்ட்டுன்னா ஓகே, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கலர்லெஸ் சால்ட்டுனா அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி நிறைய ப்ரொசீஜர்லாம் எழுதணும். நம்ம ப்ரேயர் பண்ணிக்கிட்டே இருப்போம், கடவுளே கலர் சால்ட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஜுவாலஜியில் வந்துட்டு நமக்கு காக்ரோச் டிசெக்ஷன் இருந்தது, அப்புறம் ஃப்ராக் டிசெக்ஷன் இருந்தது. அதுக்கப்புறம் பாட்டனியில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்துட்டு ஹைபிஸ்கஸ் டிசெக்ஷன் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்கு புஷ்பம் பூ இருக்குல்ல, அது ஏதோ அதோட பொட்டானிக்கல் நேம் பேபேசியா, எனக்கு மறந்துடுச்சு மக்களே, எப்போவோ படித்தது. அதுக்கப்புறம் மியூசேசின்னு சொல்கிறது ஐ மீன் வந்து மற்ற வாழைப்பூ, இதெல்லாம் இன்னும் ஸ்டில்லு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் லேபில் வந்துட்டு டேஞ்சன்ட் கால்வனாமீட்டர், அதுக்கப்புறம் வேறு என்ன நிறைநிலைமானி, அப்புறம் மின்னழுத்தமானி, இதெல்லாம் வந்துட்டு ஞாபகம் இருக்கும் மக்களே. ப்ராக்டிக்கலெல்லாம் சூப்பர். 4 சப்ஜெக்ட்லேயுமே வந்துட்டு physics, chemistry, botany, zoology full 50 mark தான் மக்களே. ரொம்பவே சூப்பராக இருந்தது ஸ்கூல் லைஃபு. 12th வரைக்கும் நல்லா ஹார்ட் ஒர்க்கும் பண்ணணும், அது மாதிரி லைஃப்பை நல்லா என்ஜாயும் பண்ணோம் ஸ்கூலில். ரொம்பவே நல்லா இருந்தது மக்களே. 10thலலாம் ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணேன் மக்களே. 80% மார்க் நான் ஸ்கோர் பண்ணேன். அப்பா வாட்ச் கிஃப்ட் பண்ணாங்க. எல்லாருக்குமே தெரியும், என்னோடய ஃப்ரெண்ட் சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா அம்மாவும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. என்னோட அக்கா, அண்ணா எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. அதெல்லாம் ஒரு காலம்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 11th, 12th, 11th நான் வந்துட்டு சயின்ஸ் குரூப் தான் எடுத்தேன். ஏன்னா எனக்கு நர்சிங் படிக்கணும்னு தான் எனக்கு ஆர்வமாக இருந்து, அப்போ பியூர் சயின்ஸ் போதும் அப்படின்னு சொன்னாங்க. ஈவன் எனக்கு மேக்ஸில் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இருந்தாலும் நான் 10th கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நான் மார்க் ஸ்கோர் பண்ணேன். அப்படி 12thலேயுமே நான் வந்துட்டு நல்லா மார்க் வாங்கினேன் மக்களே. 9th, 10th, 9thலேருந்து எங்களுக்கு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க revision, model exam, mid term அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நிறைய எக்ஸாமு, கிளாஸஸ், எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் அந்த மாதிரிலாம் நிறைய வச்சுருந்தாங்க மக்களே. டீச்சர்ஸ் எல்லாமே பக்கா வேறு லெவல், நல்லா சூப்பராக எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதுவும் மேக்ஸ் டீச்சர்லாம் வேறு லெவல், 100% பக்காவாக சொல்லி கொடுப்பாங்க எங்களுக்கு. மேரி டீச்சர் சென்ட் Joseph's conventல படித்தவங்களுக்கு மேரி டீச்சரை தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக சொல்லி கொடுப்பாங்க. உங்களுக்கு ஃபேர்வெல் டே எல்லாம் வச்சுருந்தாங்க. 12th standard out going ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ரொம்ப என்ஜாய் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட் டைமாக வெளியில் சாரீ கட்டியிருந்தோம். ஒரு தனி ஃபீலாக இருந்தது, ஷையாக இருந்தது. ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இதுதான் மக்களே என்னோட ஸ்கூல், இங்கே தான் நான் படித்தேன்.